கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, நம்மளை சுற்றி ஏகப்பட்ட சதியெல்லாம் வந்து இருக்குது, இது எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான், அங்கேருந்து நம்ம நிம்மதியை கெடுத்தது பத்தாதுன்னு சொல்லிட்டு இங்கேயும் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்திக் திடீர்னு அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. பேசினோன்னே, என்னடா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, நான் இந்த மாதிரி நேரத்தில் வந்து உங்ககிட்ட பேசியிருக்கக்கூடாது தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது, வேறு வழி தெரியல, கம்பெனியில் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. என்னடா என்ன விஷயம், நீ எங்கே போன, அதனால் கம்பெனிக்கு சில பல காசுலாம் கொஞ்சம் கம்மியாகுதுன்னு எல்லோரும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம கம்பெனி நம்பி காசு போட்டவங்களாம், அதனால் நீ அவங்கக்கிட்ட வந்து பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போன்னு பார்த்து எப்பட்றா பேச முடியும், அதெல்லாம் பேசலாம், நீ அங்கே தானே இருக்க, ஒரு ஹாலை வந்து புக் பண்ணு, அங்கே நிச்சயம் நீ உட்காந்து பேசுகிற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ்லாம் செய், இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி மாட்டுக்கு வந்து போகிறாங்க. எனக்கு ஒரு ஹால் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் ஒரு பேரர்லாம் பக்கத்தில் வந்து பார்த்துட்டு அவங்க மாட்டுக்கு வந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் மாயா வந்து கேட்குறாங்க கார்த்தி போனதுக்கப்புறம், இப்போ ஒருத்தர் வந்தார்ல, அவர் பேர் ராஜா தானே, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர் தான், இங்கே ஹனிமூனுக்காக வந்திருக்காங்க. ஆமாம் ஆமாம் எங்களுக்கும் தெரியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அவங்க எதுக்காக என்ன கேட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே ஏன் மேடம் உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லணும்? இல்லைப்பா, அவங்க எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் வெளியில் வந்து காட்டிக்க மாட்டாங்க, அவங்க அத்தை சாமுண்டேஸ்வரி தான் அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. இல்லைம்மா ஒரு பெரிய ஹால் வந்து புக் பண்ண சொன்னாங்க. என்னது பெரிய ஹாலை புக் பண்ண சொன்னாங்களா, வாடகை என்னங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். இப்போதைக்கு அந்த ரூமே கிடைக்காதுன்னு தான் சொன்னோம். அவர் வந்து ஒரு மாதத்துக்கான வாடகை கூட நான் தரேன், எனக்கு வந்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒரு மாதத்துக்கு வாடகைனா எத்தனை லட்சங்க இருக்கும்? என்னது லட்சமா, நீங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டை சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கார்த்தி யாருடா, நம்ம தேவையில்லாமல் கார்த்திக்கிட்ட வந்து வாலாட்டிக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அந்த ரூம்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த ரூம் க்ளீன் பண்ணுவாங்களே, அவங்க கெட்டப்புக்கு சேஞ்ச் ஆகி மாயாவும் அங்கே போயிட்டு யாருக்கும் தெரியாமல் அந்த ரூம்குள்ளே வந்து ஒளிஞ்சுக்கணும், அப்போ தான் கார்த்தி யார் என்ன ஏதுங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும். இத்தனை லட்சம் ரூபா செலவு பண்ணி எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான், உண்மையிலேயே இவன் யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கர்டைன் இருக்குது, அதுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்க வெளியே போன மாதிரியும் இந்த பக்கம் வந்து கர்டைனில் ஒளிஞ்சுக்கிற மாதிரியும் காட்டுறாங்க நம்ம மாயாவை. ஒரு பக்கம் கார்த்தி வந்து மாசா ரூம்லாம் ரெடி ஆகிடுச்சுல்ல, யாராவது எது கேட்டால் எங்கே இருக்கேன்லாம் சொல்லாதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பிஸ்னஸ் மீட்டிங்க்காக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல கார்த்தி how are you அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது கார்த்தியா, யாருப்பா அது கார்த்தி, ஒன்றும் புரியலையே, அப்போனா இந்த ராஜாவோட பேர் கார்த்தியா இருக்குமோ, என்னென்ன உண்மையெல்லாம் வந்து நமக்கு தெரியாமல் இருந்திருக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க அந்த கர்டைன் பின்னாடியிலேருந்து ஸ்க்ரீனுக்கு பின்னாடிலேருந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
இதுதான் என் தம்பி, கோடிக்கணக்கான சாம்ராஜ்யத்துக்கு அதிபதி. அவன் நிச்சயம் உங்கள் யாரையும் வந்து வீணாக்க மாட்டான். நிச்சயம் உங்களுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்க தான் செய்யும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அதிரடியாக மாசாக வந்து பேசிகிட்டு இருக்காரு அந்த இடத்துல நம்ம கார்த்தியோட ரெண்டு அண்ணங்களும். கார்த்தி நீங்கள் பேசுங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே இங்கிலீஷில் ஃப்ளூயண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. மாயாவுக்கும் ஒரு அளவு புரிஞ்சுக்க முடியுது. என்னடா அது ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ரூபாயை சொல்லுவாங்கன்னு பார்த்தா கோடியை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி யாருடா நீ அப்படின்னு சொல்லி மாயா வந்து கார்த்தியை பற்றி ஒரு பிம்பத்தை வந்து வச்சுருப்பாங்களே, அது எல்லாம் வந்து அளவுக்கு மீறி வந்து தெரியுது. கார்த்தினா யார் என்ன ஏதுன்னு ஓரளவு வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இவங்கிட்டலாம் நம்ம வாலாட்டணும் அவ்வளோதான். கார்த்தி வந்து நம்ம பக்கம் திரும்பாத வரைக்கும் தான் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கலாம். அப்புறமேட்டு நமக்கு ஆப்பு தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மீட்டிங் நல்லபடியாக வந்து நடந்து முடிஞ்சிருது. நிச்சயம் நீங்கள் இது மாதிரி பேசிட்டிங்கன்னா எங்களுக்கு என்ன கவலை இருக்க போகுது? பிஸ்னஸுக்கான ஐடியாலாம் நீங்கள் வந்து சொல்லுங்கள், என்னென்ன பண்ணணும் ஏது எது பண்ணணும்னு. நான் ஆல்ரெடி வந்து கண்காணிச்சிட்டு தான் இருக்கேன், அடுத்தடுத்தது என்னென்ன செய்யணும்னு. அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இப்பயே பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதம் இந்த இந்த ப்ராஜெக்ட்லாம் வந்திருக்கு, அடுத்தது இது எல்லாம் இப்படி எப்படியெல்லாம் மூவ் பண்ணணுங்கிற மாதிரி ஏ டு இசட் கம்பெனியில் இப்போ என்ன நடக்குது, போன மாதம் என்ன நடந்துச்சு, இப்போ அடுத்த மாதம் என்ன பண்ண போகிறோம் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. கார்த்தி நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கவலைப்பட்டோம். சரிங்க, நான் இல்லைன்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் கவலைப்பட்டீங்க, எல்லாம் ஓகே. ஆனால் க்ரோத்து வந்து எப்படி இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம்னோன்னே பத்து பர்சன்ட் ஏறி தான் இருக்குது. அப்புறம் என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை? நானும் சரி என் அண்ணனும் சரி, யார் கம்பெனியை ரன் பண்ணாலும் ப்ராஃபிட் தான் கிடைக்கும். ஓ, கார்த்திக்கு அண்ணன்லாம் இருக்காங்களா, இவன் பேர் என்ன, அப்போனா இவங்க ரெண்டு பேரும் யாராக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. மாயா இதெல்லாம் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல மாயாவுக்கு ஒன்றும் புரியல. மீட்டிங்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, தேங்க்யூன்னு சொன்னோன்னே ரேவதிக்கு இந்த பிரச்சனை என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க. அந்த இடத்துல கார்த்தி மாட்டுக்கும் மொத்த பேமெண்ட்டும் வந்து கொடுத்துட்றாங்க. என்னடா இது, கார்த்தியை பற்றி நம்ம என்னென்னமோ நினச்சிருந்தோம், ஆனால் இப்போ தெரியறதெல்லாம் பார்த்தா என்னால் யூகிக்கவே முடியலையே. கார்த்தி யார், இப்பேற்பட்ட சொத்துக்கு அதிபதியா? அப்போனா இவன் எதுக்கு டிரைவராக அங்கே உட்காந்து வேலை பார்க்கணும், ஒன்றும் புரியலையே. இவனுக்கு நம்ம பிரச்சனை கொடுக்கலான்னு பார்த்தா இவன் எப்பேற்பட்ட ஆளுன்னு என்னால் இப்போ யூகிக்கவே முடியல. இனிமேட்டு இங்கே இருக்கணுமா வேணாமா? நிச்சயம் கார்த்தி வலிக்கே போகக்கூடாது. மகேஷை கண்டுபிடிச்சிட்டு நம்ம மாட்டுக்கு எங்கேயாவது வந்து போகலாம். கார்த்தி பின்னாடி போனோம் அப்புறம் அவ்வளோதான். இருப்பினும் இவன் யார் என்ன ஏதுன்னு நம்ம ரேவதி கிட்ட மட்டும் சொல்லிட்டு போயிடுவோம். அப்போ தான் எதுவாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போன்னு பார்த்து நம்ம இங்கே வந்திருக்கோம்னா ரேவதிக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடும். அதுதான் யோசிக்க வேண்டியதாக இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ரேவதி இருக்காங்களே, அவங்க யதார்த்தமாக வந்து பார்க்குற மாதிரி தெரிஞ்சோன்னே அப்படியே முக்காடை போட்டுட்டு வேக வேகமாக வந்து மாயா மாட்டுக்கும் ஒளிஞ்சிக்கிறாங்க.
என்னது இங்கே தானே யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க மாதிரி இருந்துச்சு, ஒரு வேளை வேறு யாராக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கிறப்ப மிஸ் பண்ணிடுறாங்க. யதார்த்தமாக வந்து கார்த்தி வந்து மீட்டிங் அட்டன் பண்ணுறப்ப கோட் சூட்டோட மாஸ் லுக்கில் வந்து இருந்திருக்காங்க. அதை அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. ரேவதி யதார்த்தமாக வந்து பார்த்துட்றாங்க நம்ம கார்த்தியை கோட் சூட்டில். அவங்களே வந்து ஆடி போயிட்டாங்க. கார்த்தி என்ன இத்தனை நாளாக வந்து வேட்டி சட்டையில் தான் இருந்தாப்புல, இப்போ என்ன இவ்வளோ கோட்லாம் பண்ணிட்டு மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரேவதிக்கே வந்து யோசனை வந்து தோணுது. கார்த்தி மாட்டுக்கு இன்னொரு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டு அப்படியே நார்மலாக அவங்க எப்போதும் எந்த காஸ்டியூமில் இருப்பாங்களோ அது மாதிரி தான் வராங்க.